Hi friends,
hi friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி.
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும், நம்மளோட ஃபேமிலி அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
உங்க வீட்டுல விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடுனீங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து தடபுடலாக கொண்டாடி இருக்கோம்.
ஆமா, இல்ல சோகமான விஷயம் என்னன்னா, ஆனா கோயிலுக்கு போக முடியாது.
தடபடலாக நாங்க வந்து இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, ஆமா போக முடியாது, நாங்க சாமியெல்லாம் கும்பிடல, பிரியா கன்சீவ் இருக்க வாசி. ஆனா கொலக்கட்டை செய்யறோம், பயிரை வைக்கிறோம், சாம்பார் வச்சிருக்கோம், உருளைக்கிழங்கு பொரிச்சிருக்கோம், வெள்ளை சாதம் வச்சிருக்கோம், சாப்பிடுவோம்
எல்லாத்தையும் சாப்பிட போறோம்.
அடுத்த வருஷம் மாசம்
கண்டிப்பா. அடுத்த வருஷம் மாஸ் பக்கா மாஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
இப்ப வந்து அத்தை விநாயகருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை செய்யறாங்க.
கொலக்கட்டை செய்யறேன். இப்ப வந்து சுடு தண்ணி ஒரு சட்டியில காய வச்சேன்.
இது வந்து ரெடிமேட் மாவு,
காய வச்சு இதுல ஊத்துனா கையே கொதிக்குது. அப்புறம் இதை வச்சு கிண்டுனேன், கிண்டு கிண்டு கிண்டுன்னு இதுக்குள்ளேயே எல்லாம் போது கிண்டுன பாடு இல்ல.
இதுக்குள்ளேயே போயிருச்சு.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மெது மெதுவா தண்ணி ஊத்தி இப்ப வந்து நான் கையில ஏமும் பிசைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இது வந்து ரெடிமேட் மாவு.
ரெடிமேட் மாவு தான்.
நாங்க ஒண்ணு இதுக்காகவே எடுத்து வச்சிருவோம். என்ன கொழுக்கட்டாச்சு
என்ன அது அதுல செஞ்சாலும் அப்படித்தான் இருக்கும். கொஞ்சம் தண்ணி குடி பார்ப்போம்.
இதுல நாங்க செஞ்சதுல அத்தையே மடக்கு கொழுக்கட்டை செஞ்சிருவாங்க, அது மடக்கிடுவாங்க. இது வந்து ஃப்ரீயா கொடுத்தாங்க அதுக்கு, அதனாலே நான் அந்த மாவு வாங்கணும்ட்டு இது வாங்கினேன்.
ம்
இதுல இன்னைக்கு செய்வோம், என்ன ஆகுதுன்னு பாப்போம். எப்படி அத்தை வரும்,
எது இதா?
நல்லா வரும் சொல்லுங்க.
நான் இதுல பண்ணுனதே இல்லை. நான் என்ன என் ஸ்டைல்ல தான் பண்ணிருக்கேன். இந்த அச்செல்லாம் வச்சு நான் பண்ணுனதே இல்ல. இன்னைக்கு அதை வச்சு நான் பண்ண மாட்டேன். நம்
உங்க வீட்டுல எல்லாம் என்னென்ன கொழுக்கட்டை பண்ணீங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து கொழுக்கட்டையும் இன்னொன்னு இருக்கு, பயிர்.
பயிறு பயிறு பயிறு
என்ன அத்தை நைட்டு ஊற வச்சதுனால அப்படியே ஆயிடுச்சு.
அப்ப ஊற வச்சோம்னா அதான் மர மர மரன்னு இருக்கு.
மொர மொரம் இல்ல, அது பேரு என்ன, அதோட டஸ்ட்
அந்த தண்ணி அந்த இது பூரா இன்னைக்கு கழுவிட்டு
வேகப்படுவாங்க. நான் வந்து காலையில் சாம்பார் வைக்க வாங்க காமிக்கிறேன்.
காலையில் எழுந்து சாம்பார் வைத்து
சரிங்களா? நான் வச்ச உருளைக்கிழங்கு பொரியல் நானும் சமைப்பேங்க. ஐயோ தூக்கமில்ல. இருங்க. சாம்பார், கத்திரிக்காய் மாங்காய் போட்ட சாம்பார், முருங்கைக்காய் போட்ட.
அப்புறம் என்ன இடுவாப்பா?
எண்ணெயில ஊத்தக்கூடாது அத்தை,
ஏன் யார் சொன்னா?
ரெடிமேட் மாவோட எல்லாம் ஊத்திருப்பாங்கல்ல.
ஊத்திட்டுதான் நான் எண்ணெய் ஊத்துவேன்.
ஓகே ஊத்துங்க ஊத்துங்க. சரி ஊத்தி செய்யற இதை பாக்கலாம்.
ஆமா ஆமா. அப்புறம் கொலக்கட்டை செய்யும்போது பார்க்கணும்ல நல்லா.
அதையும் பாப்போம்.
ம்
எண்ணெய் ஊத்தி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் கொலக்கட்டெல்லாம் செய்ய தெரியும். எங்க வீட்டுல விநாயகர் ஸ்பெஷல், விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் என்ன அப்படின்னு காமிக்கும். நீங்களும் உங்க வீட்டுல எப்படி கொண்டாடுனீங்கன்னு சொல்லுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.
வந்து எங்க அத்தை பூரணத்துக்காக
பூரணத்துக்காக
அத்தை பூரணம் உங்களுக்கு யாரு?
பூரணம் ஜனமா எனக்கு சிரிப்பு வந்துடும். பூரணம் எங்க அப்பா பேரு பூரணா. அதுவாசி இந்த பூரணம் பூரணம் அப்படின்னு சொல்லும் போது அந்த அப்பாயோட ஞாபகம் வந்துருது. சின்ன பிள்ளையில பூரணம் செய்யணும் அப்படிம்பாங்களா, அதான் பூரணம் இருக்கே அப்படின்னு நினைப்பேன். அந்த மாதிரி இப்பயுமே எங்க அப்பா இல்ல, இறந்துட்டாங்க.
ஒவ்வொரு யாபகம் வரும்ல, அது மாதிரி
ஆமா, அந்த பூரணம்னும் போது அந்த ஆவு வந்துரும். இப்ப வந்து பூரணம் செய்யறதுக்கு
தேங்காய் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த மடக்குழம்பு உள்ள என்னென்ன துவைப்பீங்க? தேங்காவும் மண்டவெல்லம் மட்டும் தானே? பொட்டுக்கல்லையா?
நான் வந்து பொட்டுக்கடலை, தேங்காய், மண்டவளம் வைக்க மாட்டேன், ஜீனி தான் போடுவேன்.
இப்ப வந்து மண்டவெல்லம்,
இன்னைக்கு மண்டவளம் நான் வாங்கி வச்சிருக்கேன்.
ஏன்னா சர்க்கரை எங்க வீட்டுல எல்லாத்துக்கும் ஏறிக்கிட்டே போகுது, அதனால
மண்டவளத்தையும் சர்க்கரை விலை கூடிக்கிட்டே போகுது.
மண்டை வெள்ளத்துல இறங்கிட்டோம்.
சொல்லு, சர்க்கரை விலை எங்க வீட்டுல கூடிக்கிட்டே போகுது.
உங்க வீட்டுல யாருக்காச்சும் சுகர் வேணும்னா சொல்லுங்க. எங்க வீட்டுல நிறைய சுகர் பேஷண்ட்.
இப்ப வந்து நறுக்கிட்டு
துருவுறது எங்க வீட்டுல இருக்கு, ஆனா அது வந்து இதாயிடுச்சு.
இருக்கு, மேல இருக்கு. இதுல எல்லாம் நான் எதுக்கு வேணாலும் இதுலதான் திருவுவேன்.
ஒரே ஒரு திருகு திருகுனா துருவிரும் அதுவே. அதனால எங்க அத்தை வந்து பூரணம் செய்யட்டும், நம்ம அப்புறம் பார்ப்போம். பாத்தீங்களா அப்பாயே செய்யறீங்க.
ஆமா ஆமா, இது வந்து பூரணம் செஞ்சுட்டு அப்புறம் கொழுக்கட்டை எங்க வீட்டுல பயறு நாங்க வந்து செய்ய போறோம். உங்க
இன்னும் எங்க அத்தை ரெடியெல்லாம் ஆகல. இன்னும் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் எடுக்கிறதுக்காக இன்னி வந்து ரெடி ஆவாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு
ஆமா, இதெல்லாம் செஞ்சுட்டு பயிரை தாளிச்சிட்டு கொழுக்கட்டை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகும்.
அப்புறம் தான் ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு. இந்த வருஷம் வந்து நாங்க சாமி கும்பிடல, ஏன்னா அது தேங்காய்லாம் உடைக்க கூடாதுல்ல மாசமா இருந்தா, அதனால
வாசி நம்ம வந்து எப்பயும் மாதிரி நம்ம கொழுக்கட்டை செய்யணும். செஞ்சு சாப்பிட்டு
சாப்பிட்டு விநாயகர் சதுர்த்தி முடிச்சுக்கலாம்.
ஆமா, அந்த பிள்ளை என் மக பிள்ளை பத்தி அந்த இருக்குல்ல, அவ வந்துட்டு அம்மாச்சி கொழுக்கட்டை செய்வீங்களா, அம்மாச்சி கொழுக்கட்டை செய்வியா, பயிர் வேக வைப்பியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் பிரியாவும் ஆசைப்பட்டு என்ன அப்படின்னு செஞ்சிடலாமா, எப்படி செஞ்சிருவோம் அப்படின்ட்டு. ஓகே.
ஓகே, அத்தை பூரணத்துக்கு ரெடி பண்ணட்டும், அப்புறம் பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா மண்டபம் தட்டிக்கிட்டு இருக்காங்க கொலக்கட்டைக்கு.
தேங்காய் துருவி வச்சிட்டேன் மிக்சியில போட்டு.
ஆமாம், இப்போ சம்பவம் என்னன்னா, வீட்டில் 5 பேர் இருக்கோம், கொலக்கட்டை மாவு அரை கிலோ போதுன்ட்டாங்க நேற்று.
இப்போ வந்து மண்டை வளர்த்து
அப்புறம் வாங்கிட்டு வந்து இப்போ எடுத்து பார்க்குறாங்க, இன்னும் இவ்வளோதான் இருக்கு அப்படின்னுது. அப்புறம் மறுபடியும் போய் இப்போ நான் வாங்கிட்டு இருக்கேன்.
எப்பாவது ஒரு டைம் செய்யறோம், அதை வந்து நம்ம செஞ்சு திருப்தியாவது சாப்பிடணும். அதுல ஒருத்த சின்ன பிள்ளைலாம் இருக்கு, மூஞ்சியை தூக்கி வச்சுன்னா விவரம் விவரம் என்ன அப்படி சொல்லுவாங்க, விவரமா இருக்கும் அந்த புள்ள. அது வாசி தான் போய் திருப்பி வாங்கிட்டு வர சொன்னேன். இப்ப வந்து பூரணம் ரெடி ஆகிட்டு இருக்கு. பூரணத்தை ரெடி பண்ணிட்டு அடுத்து நம்ம வந்து கொழுக்கட்டை செய்யற வேலை தான். இப்ப வந்து அந்த பூரணத்துக்கு வந்து கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, நான் எப்பயுமே பொட்டுக்கடலை போட்டு தான் செய்வேன். அது வாசி இப்ப கொஞ்சம் பொட்டுக்கடலை அரைக்க போறேன்.
பொட்டுக்கடலை போட்டால் தான் சும்மா மஜாவாக இருக்கும் சாப்பிட.
மஜாவா இருக்கேன். பொட்டுக்கடலை சேர்த்து அதுல அரைச்சு போட்டு அப்படியே ஒரு களை கழிடுவோம். வெள்ளத்தெல்லாம் தட்டியாச்சு.
இப்பதான் பாத்தீங்கன்னா கொலக்கட்டைக்கு மாவு வந்து எடுத்திருக்கேன், மாவு புடிச்சிட்டு இருக்கேன்.
பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆமா, எதுக்குமா அந்த இட்லி துணி வச்சிருக்க?
அப்புறம் எப்படி கொலக்கட்டை வைக்கிறது?
வேக வைக்கணுமா முத? ஓ, வேக வச்சதுக்கு அப்புறம் தான் அந்த இது மாதிரி சீல் பண்ணுறதா?
எது?
அந்த மடக்கி வைக்கிறது.
ஐயோ ஐயோ,
அப்புறம் அந்த மிளகா அச்சு கொடுத்துருக்காங்க, ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க, அது எதுக்கு?
அது வேணாம் சாமி.
ட்ரை பண்ணி பாருமா ஒரட்டை.
இப்ப நான் செய்ய போறேன். என்ன எங்கிட்ட
இப்ப வந்து
இப்போ வந்து எங்க அத்தை இட்லி துணி ஏதோ பண்ணி
இப்படி இது இருக்கா? இப்ப
எடுத்து வைக்கவா?
இப்ப இந்த பூரணம் இப்ப இதை இப்படி எடுத்து
அப்படி க்ளோஸ்.
க்ளோஸ்.
பெரிய பெரிய கண்டுபிடிப்பு. சில பேர் இலையில வைப்பாங்க, அது பேர் என்னத்தா அரச இலையா, அதுல வைப்பாங்க.
ஆமா ஆமா, இவ்வளவுதான்.
அதெல்லாம் எங்கள்கிட்ட இல்ல.
இப்போ பிரியா பார்த்தீங்கன்னா புது முயற்சியாக வந்து இதில் வைக்க போகிறாங்க.
தள்ளுங்க
நீங்க செய்யுங்க, நீங்க உங்க வேலை செய்யுங்க.
முதல் மாவை பிக்கணும் பிரியா.
மாவு கொஞ்சம் வதக்கலாமா? ஒருத்தர் வதக்குவாங்க, நம்ம சுடு தண்ணி ஊற்றிட்டு வச்சு.
ஏன் இது எப்படி பண்ண தெரியுமா? ஓம்பாடுக்கு பிடிச்சிட்டு இருக்க சம்பவம் ரெடி ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு தாங்க பெரிய சம்பவம் ஆக போகுது.
ஒரு வீடியோ சொல்லுவாங்க பேஜ் ஒர்க் பேஜ் ஒர்க்குன்னு, இங்கே அதோட ட்ரிபிள் மடங்கு போகணும்னு நினைக்கிறேன்.
பார்த்து சிரிக்கிறவங்களாம் ஒரு நாள் என்னை பார்த்து கை தட்டுவாங்க.
ஆமாம், கை தட்டுவாங்க, நீ பைத்தியம் சுத்தும் போது.
அங்க பாருங்க,
முதல்ல என்ன தேய்க்கணும், அது தேய்க்காம விட்டேன்.
ஐ அதுலயே பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன தேய்க்கலாம், அப்ப எப்படி சமையல் பண்ணு. இல்ல காலையில இருந்து சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு வச்சு.
போய்
இப்போ வந்து அமைக்காச்சு.
அப்பா
அத்தை என்ன நினைக்கிறாங்க.
பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் அது என்ன நிலைமையில இருக்குன்னு.
அங்க என்ன தடவுலையே? பரவாயில்லையே.
அது கீழே இருக்குது வரல.
வரும் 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 அப்படியே.
என்ன தடவுனிய?
ம்,
தலவுடே.
ஏமே
ஏ நல்லா வந்திருக்குப்பா உண்மையிலேயே. லட்சம் ஒர்க் ஆகுது.
என்னோட பழக்கத்தை பார்த்தீங்களா?
அது சின்னதா இருக்கு.
என்னதா என்னதா ஆள் நான் ரெண்டு சாப்பிட்றப்ப நான்
எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ்.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த இங்கிட்டு ஒரு பக்கம் கொலக்கட்டை வெந்துட்டு இருக்கு.
கொலக்கட்டை வந்து ஒரு
ஒரு ஈடு வச்சிருக்கோம்,
வெந்துகிட்டு இருக்கு.
ஈடுனா ஒரு தட்டு,
ஒரு தட்டுல ஃபுல்லா இல்ல, ஒரு தட்டுல வச்சு வச்சிருக்கோம்.
ஒரு ஈடு ரெண்டு தட்டு தானே? இப்போ அரை ஈடு.
அது நாங்க அதான் ஒரு தட்டு அரை ஒரு இது வச்சிருக்கோம்.
ஆ ஓகே, அரை ஈடு, அரை ஈடு.
ஒரு பெரிய தட்டு.
ஆ சுண்டல் போட்டுருக்காங்க.
ஆமா, இப்ப வந்து சுண்டலை வந்து வேக போட ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம்
அடுத்து சுண்டலை வேக போட்டு தாளிச்சிட்டு கொலக்கட்டை பண்ணிட்டு
என்னோட கை வண்ணத்துல நிறைய கொலக்கட்டைகள் செஞ்சிருக்கேன். அதெல்லாம் கொலக்கட்டை வேக விட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆமாம், கொழுக்கட்டை சாப்பிடுங்க, காரி துப்புங்க.
விதவிதமா. ஆமா,
பாருங்க நான் கொழுக்கட்டை நல்லா தானே பிடிச்சேன்.
நல்லாதான் பிடிச்சிருக்க. அவன் கிடக்கான் ஏதோ ஒண்ணு ஆக்சுவலா யாரும் செய்யணும்ல.
நீ பிடிக்கல, அதை கொடுத்து அச்சுல பிடிச்சிருக்கு.
எத்தனை
அத கூட பாரு, எங்க அத்தை ஒரு விதமா செஞ்சாங்க, நான் ஒரு விதமா செஞ்சிருக்கேன். என்னோட தனித்துவம்
குட்.
தனித்துவம். இப்ப அச்சு கொடுத்தாலுமே அதுல சில பேர் செய்ய தெரிய மாட்டேங்குது. இப்ப எனக்கு நானே சொல்லலையா, ஐயோ என்னால முடியாது, அங்க ஒரு பக்கத்துல சூமிங்கள கொண்டு
பாத்தீங்களா? ஜூமிங்ல காமிச்சிட்டு
யாரும் பயப்படக்கூடாது, அப்புறம் நான் பொறுப்பு இல்லை.
நீ காமிக்கிறேல்ல.
இங்க வேர்த்து ஒழுகுது, வேர்க்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சுண்டல் வேக போட்டுட்டு, கருப்பு சுண்டல் தான் இன்னைக்கு எங்க வீட்டுல.
ஆமா, கருப்பு சுண்டல் தான் நல்லா இருக்கும்.
வெள்ளை சுண்டல் வந்து கொஞ்சம் இனிப்பா இருக்க மாதிரி இருக்கும். அதனால கருப்பு சுண்டல், அப்புறம் வந்து மடக்கு கொழுக்கட்டை, அதான் ரெடி ஆகிட்டு இருக்கு.
இரண்டும்
ரெடி ஆனதுக்கு அப்புறம் நாம குளிச்சாச்சு. குளிச்சுட்டு மேக்கப் மட்டும் போடணும்.
வந்து உப்பு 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 உப்பு, கொஞ்சம் உப்பு தேவையான அளவு.
அவுட்ஃபிட்லாம் மாத்திட்டு மேக்கப் போட்டு உங்களை பார்க்குறேன்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொலக்கட்டையெல்லாம் வேக வச்சாச்சு, பயரையும் வேக வச்சு தாளிச்சாச்சு. அந்த வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. இந்த கொலக்கட்டை இங்க அவிச்சு வச்சாச்சு.
ஆமா, வச்சு வச்சாச்சு, கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
அது வந்து அந்த இது வந்து கொஞ்சம் பிஞ்சிருச்சு
பாத்தீங்களா, இதான் பிரியா போட்ட அச்சு. அச்சு எடுமா, அச்சு அச்சு எடுமா, அதை எடுத்து காட்டு.
அச்சு. அப்புறம்
இந்த அச்சு இதான் அவங்க அந்த மாவு அவனுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
அச்சவா அது சுடுது இல்லப்பா,
அச்சு அந்த அச்சில் போட்டது.
அது கொஞ்சம் ஆறணும்.
ஒட்டிக்கிச்சு. பிரியா மாதிரியே தான் இருக்கு அதுவும்.
இல்ல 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 ஒண்ணும் இல்ல.
ஓகே, நல்லா தான் இருக்கு.
இந்த எப்படி இருக்கு?
நான் கூட நல்லா வராதுன்னு நினச்சேன்.
வித விதமா கொலக்கட்டை.
இனி அடுத்து வந்து இது, அது பேர் என்ன,
ஆனா நாங்க இவ்வளவு செஞ்சாலும் நாங்க வந்து
பூண்டு கொழுக்கட்டை செய்ய போறோம்.
சாமி கும்பிடுற மாதிரி கும்பிட முடியாது. பிரியா கன்சீவ் இருக்க வச்சு அடுத்த வருஷம் சிலையெல்லாம் வாங்கி நம்ம பிள்ளையார் இதெல்லாம் வாங்கி சாமி கும்பிடுறா.
இனி அடுத்த வருஷம் வந்து சிலையெல்லாம் வாங்கி
இப்ப பயர்லாம் வேக வச்சாச்சு. நல்லா இப்ப சாதம் வெந்துட்டு இருக்கு. காலையிலேயே சாம்பார் வச்சாச்சு. பிரியா
நாங்க வந்து எங்களோட அவுட்ஃபிட்டோட அடுத்து காமிக்கிறோம். எங்க அத்தை இதே அவுட்ஃபிட்ல
ம்
நான் இதே தான்.
தான் இருக்காங்க. இனி நாங்க வந்து ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கு
அடுத்து
ஓகே.
கிளம்ப போறோம்.
ஆமாம், அடுத்து சோறு வந்துட்டு இருக்கு,
அப்புறம் வந்து நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். இப்ப கிளம்பிட்டு பிரியா வந்து கிளம்பிட்டு வருவாங்க. அப்புறம் ஷார்ட்ஸ்.
பார்க்கலாம்.
Okay done.
நாங்க வந்து இப்ப குளிச்சு கிளம்பியாச்சு. அப்பயே குளிச்சுதான் இருந்தோம். இப்ப வந்து ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்காக ரெடி ஆகி மேக்கப் போட்டாச்சு.
மேக்கப் போட்டோம்.
பாப்பாவோட அவுட்ஃபிட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அத்தை வந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன்,
ஆளாளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டாங்க. நான் தான் இன்னும் சாப்பிடாம இருக்கேன். சாப்பிட்டு இப்ப சொல்லுவாங்க நல்லா இருக்கா நல்லா இல்ல,
நல்லா இருக்கு. நீங்க உங்க வீட்டுல செஞ்சீங்க எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே,
என்னென்ன கொழுக்கட்டை செஞ்சீங்கன்னு சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு விளாக்ல பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பாய்.
டாடா.